ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இன்றைக்கு இந்த வீடியோவில் தமிழக அரசு வழங்கும் பொங்கல் பரிசு மூவாயிரம் ரூபாய் மற்றும் பரிசு தொகுப்பு இவர்களுக்கெல்லாம் கிடைக்காதுன்னு சொல்லிட்டு ஒரு முக்கியமான அனௌன்ஸ்மெண்ட் கொடுத்துருக்காங்க. அது யார் யாருக்கு அப்படிங்கிறது இந்த வீடியோவில் பார்க்கலாம். தமிழர் திருநாளாம் தைப்பொங்கலானது தமிழகத்தில் பாரம்பரியமாக வெகு விமர்சையாக கொண்டாடப்பட்டு வருகிறது. இதற்காக ரேஷன் கடைகளில் அரசு சார்பாக பொங்கல் பரிசு தொகுப்பு ரொக்கம், இலவச வேட்டி சேலையும் வழங்கப்பட்டு வருகிறது. அதில் முக்கியமான அப்டேட் இப்போ ஒன்று கொடுத்துருக்காங்க. அது என்ன அப்படின்னா, இந்த ரேஷன் கார்டுகளில் இகேஒய்சி பண்ணாதவங்க, இதை பண்ணலை அப்படின்னா உங்களுக்கு இந்த பொங்கல் பரிசு தொகுப்பானது கிடைக்காது அப்படின்னு சொல்லியிருக்காங்க. இதுக்கு ஏ கேஒய்சி எப்படி அப்டேட் பண்ணணும் அப்படின்னா, ரேஷன் கடைக்கு போய் நீங்கள் அந்த பிஓஎஸ் பாயிண்ட் ஆஃப் சேல் இயந்திரம் மூலமாகவே நீங்கள் கைரேகை மூலமாக இந்த இகேஒய்சியை ஆதார் அப்டேட் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைன்னா இ ஆன்லைனில் கூட பண்ண முடியும். இதை செய்தவர்களுக்கு மட்டும்தான் இந்த பொங்கல் பரிசு தொகுப்பானது கிடைக்கும் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. ஸோ இது வந்து டிசம்பர் முப்பத்தி ஒன்றாம் தேதிக்குள்ளே செஞ்சு முடிக்கணும். இதை செய்யாதவங்க உடனடியாக பண்ணிக்கோங்க.